يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு புனிதமான மாதத்தினுடைய முதல் நாள் ஜுமாவிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரையும் விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலேயே நம்முடைய உயிரை விடவும் மேலானவர்கள் அப்படின்னு பெருமானாருடைய காதலர்கள் சொல்லலை. பெருமானார் மீது காதல் பித்து பிடித்து அந்த காதலர்களுடைய வரிகள் அல்ல அது, உயிரை விட மேலான அப்படிங்கிற வரி. பிறகு யார் சொன்னது? சஹாபிகள் சொன்னாங்களா? இல்லை. சஹாபிகளை துயர்ந்த தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், அவர்கள் வழிவந்த அவுலியாக்கள், ஷேகுமார்கள், அவங்க சொன்ன வார்த்தையா? இல்லவே இல்லை. பிறகு யார் சொன்னா? அல்லாவே சொன்னான். அல்லாஹ் அந்நபியு, அல்லாஹ் சொல்கிறான், நம்மளை பார்த்து சொல்கிறான், நமக்கு அல்லாஹ் பாடம் நடத்துகிறான். அந்நபியு, நபியாகிறவர்கள், அவுலா பில் மூமினீன மின் அன்ஃபுசிஹி, அவர்களுடைய ஆத்மாக்களை விடவும் நபி அவர்களுக்கு ரொம்ப ஏற்றமானவர், ரொம்ப நெருக்கமானவர்கள். இப்போ ஒரு முஸ்லீம் தன்னை நேசிப்பதை விடவும் பெருமானாரை நேசிப்பது கடமை. தன்னுடைய நப்சை, தன்னுடைய கௌரவத்தை அதற்கு முதலிடம் கொடுப்பதை விடவும் முஹம்மது ரசூலுல்லாஹுவுக்கு முன் முன்னுரிமை கொடுப்பது கடமை. அல்லாஹ் அக்பர். அதனால தானே நம்ம பார்த்துருக்கிறோம், சஹாபிகள் அவர்களுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்துச்சு. எல்லா நிலைகளிலும் முஹம்மது ரசூலுல்லாஹுவை அவர்கள் முன்னிலைப்படுத்தினார்கள். காரணம், அல்லாஹுவே சொல்லிவிட்டான், நபிதான் உங்களை விடவும் உங்களுக்கு ஏற்றமானவர். ஏன் அப்படி அல்லாஹ் சொன்னான்? நம்மளை விட நபியையே நம்ம நேசிக்கணும், காரணம் வேணும்ல.
நான் ஒரு பயானில் பேசினேன். பேசின உடனே ஒரு நண்பர் கேட்டார், எல்லாவற்றையும் விட பெருமானாரை நேசிக்கலாம், ஆனால் நம்மளை விட எப்படி நபியை நேசிக்கிறது? அப்போ அதற்கு விளக்கம் சொல்லப்படுகிறது. நம்முடைய நப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம நப்ஸ், நம்முடைய உடல் ஜிஸ், இது எல்லாமுமே நாளை மறுமை நாளையிலே நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். இந்த கை மூலா, இந்த கையில் காயம் ஏற்பட்டுச்சுன்னா உடனே டாக்டர் சாப்பு போய் பார்த்து பத்து தர அலைஞ்சி அதுக்கு வைத்தியம் பண்ணி அதுக்கு கட்டு போட்டு அதுக்கு என்னென்னமோ பண்ணி ஊசி போட்டு எந்த கையை நான் பாதுகாத்தேனோ இந்த கை நாளை மறுமை நாளையிலே எனக்கு எதிராக சாட்சி சொல்லும். அல்லாஹ் அல்லாஹ் பேசுகிறான். அல்யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம். உங்களுடைய கரங்கள் நம்மிடத்திலே பேசும். அல்லாஹ் சொல்றான், நீலாம் பேச வேணாம் என்னட்ட, உன் கை என்னட்ட பேசும். இந்த கால் இந்த கால் கீழே விழுந்து உடஞ்சிட்டேன்னு சொல்லி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி திரும்ப ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அந்த கம்பியை வெளியே எடுக்கிறதுக்கு அதுக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி, முதல் ஆப்ரேஷனுக்கு மூணு மாதம் படுத்த படுக்கையாக கடந்து, ரெண்டாவது ஆப்ரேஷனுக்கு ஒரு மாதம் படுத்த படுக்கையாக கடந்து, எந்த காலை பாதுகாத்தேனோ இந்த கால் எனக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே சாட்சி. அல்லாஹ் உங்களுடைய எல்லா உறுப்புகளும் என்கிட்ட பேசும்டா இல்லை, எல்லாத்தையும் நான் பேச வச்சேன். அப்போ நம்மெல்லாம் கேட்போமா, கை காலை பார்த்து கேட்போமா, அட பாவி மனுஷனோடா இந்த மாதிரி காலை வாரிட்டீங்களே, உங்கள் சுகத்துக்கு தானப்பா நான் பாவம் செஞ்சேன், பாவம் செஞ்சதே இந்த உடம்பு சுகத்துக்கு தானே, இப்போ எல்லாம் எனக்கு எதிராக நிற்கிறீங்களே, அநியாயமா இல்லையா அப்படின்னு நம்மெல்லாம் உறுப்புகள்கிட்ட கேட்போமா? இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்க மாட்டோம் போல, நம்ம உறுப்புகள்லாம் நமக்கு எதிராக சாட்சி சொல்லாது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை ஆக்க மாட்டான், அல்லாஹ் ஆக்காமல் இருப்பான். ஆக முகமது ரசூலுல்லாஹினுடைய வசீலாவை பொதுவான செய்தியை சொல்லிக்க. அப்போ அந்த மனுஷன் கேட்பானா, இந்த மாதிரி பண்ணிட்டியே, கையை பார்த்து கேட்பானா, காலை பார்த்து கேட்பானா? எல்லா உறுப்புகளும் பேசும் ரப்பிடத்து. அப்போ அந்த உறுப்புகள் எல்லாம் சொல்லுமா, அந்த கடல்லா உள்ளதி அந்த குள்ள ஷை வஹுவ கலகக்கும் அவ்வல மர்ரத்தின் வ இலைஹி துர்ஜவுன். இந்த கை உடனே அந்த மனிதனை பார்த்து சொல்லும், நான் என்னப்பா செய்ய, எல்லாவற்றையும் பேச வைத்த அல்லாஹ் என்னையும் பேச வச்சுட்டான், நான் என்ன செய்ய, அவன் பேச வைக்கிறான். அந்த கடல்லாஹ் உள்ளதி அந்த குள்ள ஷை, அனைத்தையும் பேச வைத்த அல்லாஹ் என்னை பேச வைத்து விட்டான், நான் என்ன செய்ய முடியும், எனக்கு தெரியாது, என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, ஆனால் நான் பேசுகிறேன், நீ செஞ்சதை பூரா அல்லாட்ட நான் சொல்கிறேன், இத்தனாம் தேதி இந்த இடத்துல இந்த ஊரில் இந்த ஆள் கூட சேர்ந்து இந்த கையை வச்சு இதை செஞ்ச, இந்த கையை வச்சு இதை செஞ்ச, இந்த கை சொல்லும், இந்த கை சொல்லும், இந்த கால் சொல்லும், இந்த கால் சொல்லும், இந்த கண் சொல்லும், எல்லாம் பேசும், எல்லாம் பேசும், எல்லாம் பேசும். குர்ஆன் எல்லாம் எதிராக நிற்கும். ஒரு சாட்சி கூட நமக்கு சாதகமான சாட்சி போல நம்ம உடம்பே நமக்கு எதிராக நிற்கக்குள்ள வேற எங்க போய் நீங்க தேடுவீங்க உங்களுக்கு ஆதரவான சாட்சி? அல்லாஹ் அக்பர். ஆனால் அந்த நாளையிலும் நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரையும் விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளையிலும் நாம் பாவிகள் என்று தெரிந்த பிறகும் கூட எந்த கையை எந்த காலை காலமெல்லாம் பாதுகாத்து லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து பாதுகாத்தோமோ அந்த எல்லா உறுப்புகளும் நமக்கு எதிராக நிற்கக்கூடிய அந்த நாளையில் முளை ஃபஜ்ர் தொழுகாம தூங்கணும்ல, இந்த முழு உடல் பேசும். யாரெல்லாம் தடிப்பைய நல்லா திண்டா அல்லா, ராத்திரி புரோட்டா திண்டா அல்லா, சவர்மா திண்டா அல்லா, நீ கொடுத்தது அல்ல, பிச்சைக்கார பயலுக்கு நல்லா தின்னுட்டு காலையில தடிய மாதிரி ஃபஜ்ர் தொழுவாம தூங்குனா அல்ல, கேளு அல்ல, அந்த பயலை முழு உடம்பு பேசும். என்ன சொல்லுவீங்க நீங்க? வேற யாரும் சொன்னா பொய் சாட்சின்னு மறுக்கலாம், நீங்க அதான் அவர் பொய் சொல்றாரு அல்லன்னு சொல்லலாம். உங்க கை உங்க கால் பேசுது, என்னத்தை நீங்க பதில் பேசுவீங்க? நீங்க ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். எந்த உடல் சுகத்திற்காக வேண்டி ஃபஜ்ர் தொழுகாம ஏசியை போட்டுக்கிட்டு பாங்கு சொல்லிட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் கூட, அலாரம் அடிச்ச பிறகும் கூட அலாரத்தை அடக்கிட்டு பார்த்துக்கலாம் யாரு கேட்க போறா அப்படின்னு சொல்லி எட்டு மணிக்கு எந்திரிச்சோமோ அந்த உடல் பேசும் அல்லாஹ்விடத்திலே. ரப்பே, ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்கு இவன் எந்திரிக்கல அல்லா, கேள அல்லா, இவன் அசர் தொழுகை வரல அல்லா, ஒவ்வொருக்கு வரல அல்லா, மகரிபுக்கு வரல அல்லா, இஷாவுக்கு வரல அல்லா, கேளு ரப்பா இவனை, கேளு கேளு இவன். இந்த உடல் பேசும். எந்த உடல் சுகத்துக்காக வேண்டி ஏங்க பஜ்ர் தொழுகை வரல, ஒரே டயர்டா இருக்கு அதுல. அந்த உடம்பு தான் உன்னை நாளைக்கு காட்டி கொடுக்கும். அந்த உடம்பு தான் காட்டி கொடுக்கும். அல்லாஹ் அக்பர். எல்லாம் எதிராக நிற்கும். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் நாம் பாவிகள், அக்கிரமக்காரர்கள், அநியாயக்காரர்கள் என்று தெரிந்த பிறகும் கூட பெருமானார் அல்லாஹ்வுக்கு முன்னால் நெத்தியை கொண்டு போய் சஜிதாவில் விழுந்துருவாங்க. குழந்தையா உம்மத்து, ரப்பே உம்மத்தை காப்பாற்றல்லா, அல்லா அப்துல் ரஹ்மானை காப்பாற்றல்லா, முகமது இப்ராஹிமை காப்பாற்றல்லா, அவரை காப்பாற்றல்லா, இவரை காப்பாற்றல்லா, பேர் சொல்லி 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 பெருமானார் அழுது கொண்டே இருப்பார், அழுது கொண்டே இருப்பார். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் அக்பர். நான் கூட பதிவு போட்டிருந்தேன் உம்ராவுக்கு போயிருந்தப்ப, புனிதமான மதீனாவுல வச்சு பாவிகள் கவனத்திற்கு என்று சொல்லி.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய, பெருமானார் மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க ஈமான் போயிடும். பெருமானார் துயில் கொள்கிறார், அங்கும் ஹயாத்தாகத்தான் இருக்கிறார். பெருமானார் துயில் கொள்ளக்கூடிய அந்த ரவுலா, அந்த பூந்தோட்டம், அந்த பூஞ்சோலை புனிதமான மதீனாவிலே. போல பெருமானார் எங்கே இருக்கிறாங்க தெரியுமா? நம்ம கூட இருக்கிறாங்க. அதான் சுன்னத் ஜமாத்துடைய அகீதா. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று ஒரு மனிதன் கேட்டால் ஒவ்வொரு முஸ்லீமும் என்ன பதில் சொல்ல வேண்டும்? பெருமானார் என்னுடைய நாடி நரம்புகளிலே இருக்கிறார்கள். அல்லாஹ் எங்கு இருக்கிறான்? அல்லாஹ் என்னோடு இருக்கிறான். வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், அவன் உங்களுடன் இருக்கிறான் நீங்கள் எங்கு இருந்தாலும். சூரத்துல் ஹதீத். வஹுவ அந்த அல்லாஹ் மஅக்கும் உங்களோடு இருக்கிறான், ஐனமா குன்தும் நீங்கள் எங்கு இருந்தாலும் உங்களோடு அல்லாஹ் இருக்கிறான். வஅலமு விளங்கிக் கொள்ளுங்கள் என்னுடைய அடியார்களே, அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ் உங்களிலே தான் ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள். குர்ஆன் பேசு சூரத்துல் ஹுஜராத் இருபத்தி ஆறாவது ஜுசு, அது இருபத்தி ஏழு காலபமா சூரா ஹதீத் வாக்கியாவுக்கு அடுத்த சூரா. நீங்க எங்க இருந்தாலும் உங்க கூட அல்லாஹ் இருக்கிறான். இது இருபத்தி ஆறு சூரா ஹுஜராத். அல்லாஹ் சொல்றான், வாலமு நல்லா விளங்கிக்க, ஏமாந்துராதே. வாலமு விளங்கி கொள்ளுங்கள், அன்ன ஃபீக்கும் நிச்சயமாக உங்களிலே ரசூல் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள். அது ஒரு பாடம். அந்த பாடம் படிச்சா விளங்கும் உங்களுக்கு. ரசூலுல்லாஹ் இருக்கிறத நீங்க விளங்கலாம். சும்மா வாச்சாங்கொல்லி இல்லை குர்ஆன், சும்மா அதிகப்படியாக மிகைப்படுத்தி பேசக்கூடியது அல்ல குர்ஆன். அது ரப்புடைய பேச்சு. அல்லாஹுவும் இருக்கிறான் நம்மோடு, அதிபாரே வஜூத். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கிறார்கள், அதிபாரே நூர். நாமும் இருக்கிறோம். அல்லாஹ் அக்பர். மதீனாவுல இருப்பது கண்மணி நாயகத்தினுடைய ஜிஸ்மே அத்தகர், அவர்களினுடைய பரிசுத்த திருவுடல், அவர்களுடைய நறுமணம் கமழும் திருவுடல். எந்த பெருமானார் ஒரு தெருவிலே சென்றால் அன்னைக்கு பூரா அந்த தெரு வாசனை அடித்து கொண்டே இருக்கும் அன்று முழுவதும். அப்போ சஹாபாக்கள்லாம் வழங்கிடுவாங்களா, ரசூலுல்லாஹ் இந்த தெருவில் வந்திருக்காங்க ஒரு நாள் முழுவதும். பெருமானார் அப்படி போயிட்டார். அல்லாஹு அக்பர். என்ன மாதிரி நபி அல்லாஹ் நம்ம கொடுத்தான். அன்னை உம்முஹானி பெருமானாருடைய சகோதரி, அபுத்தாலிப் அவங்களுடைய பிள்ளை, அலிரலியில் அவங்களுடைய கூட பிறந்த அக்கா, ரசூலுல்லாவுக்கு ஒன்று விட்ட அக்கா சகோதரி. அவங்க வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு நாள் போனாங்க. லுஹாவுடைய நேரம் பத்து பதினோரு மணி.
போன உடனே தூங்கணும் மாட்டாங்க, படுக்கணும் மாட்டாங்க. அவங்களுக்கு சந்தோஷமா போச்சு. ரசூலுல்லாஹ் வந்து படுத்தா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். உடனே ஒரு தோல் விரிப்பு, தோலினால் ஆன ஒரு பாய், அதை விரிச்சு படுங்க யார் ரசூலுல்லாஹ்ட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹுடைய உடல் அமைப்பு அவர்களுடைய வர்ணனையில வரும். அதிகமாக பெருமானாருக்கு வேர்க்கும், வேர்வை அதிகமாக. கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சிட்டாங்க பெருமானார். எந்திரிச்சா பெருமானாருடைய அந்த புனித மேனியிலிருந்து வேர்வை தாரை தாரையா ஓடி அந்த தோல் பாயில் அப்படியே சேர்ந்துருச்சு. அன்னைக்கு உம்மஹானி ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் எந்திரிச்ச உடனே அந்த தோல் பாயை அப்படியே நான் மடக்கி, அதை அப்படி நாளா மடக்கி ஒரு பாட்டில்ல ஊற்றி வச்சுக்கிட்டேன். எங்களிடத்திலே இருந்த எல்லா நறுமணங்களையும் விட அதுதான் நறுமணம். எங்கள் பெருமானாருடைய வேர்வை நறுமணம், எங்கள் பெருமானாருடைய உமிழ்நீர் நறுமணம். அதனால்தான் சஹாபாக்கள் பெருமானார் உமிழ்வார்கள், கையில வாங்கிக்கிடுவாங்க சஹாபாக்கள். எந்த சஹாபிக்கு பெருமானாருடைய உமிழ்நீர் கிடைக்கவில்லையோ, கிடைத்த சஹாபியினுடைய கையை தொட்டு தடவி முகங்களிலே தடவி கொள்வார்கள். எங்கள் பெருமானாருடைய உமிழ்நீர் நறுமணம், எல்லாமும் நறுமணம். பெருமானார் விளங்க முடியாத ஒரு தான், பெருமானார் விளங்க முடியாத ஒரு தான். பெருமானார் விஷயத்தில் தான் நிறைய பேர் சருகி போயிட்டார். தங்களுடைய அந்தஸ்தை அவர்களே தாழ்த்தி கொண்டார்கள் விளங்காமல். பெருமானார் ஒரு புதிர். அல்லாஹ் அக்பர். அங்கே இருக்கிறது மதீனாவுல பெருமானாருடைய ஜிஸ்ம அத்தகர், பரிசுத்தமான திருவுடல். அல்லாஹ் அக்பர். அந்த பரிசுத்த திருவுடல் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலே ரசூலுல்லாஹ் தான் சொல்லியிருப்பாங்க போல, இந்த ஹதீஸை நீ எழுதி போடுது. வேற எப்படி அந்த ஹதீஸ் அங்கே வரணும், தூரமாக போயிருக்கலாம்லே. நபிக்கு அடுத்தபடியாக நான் ஜியாரத்து போகும்போது பார்த்தேன், எனக்கு ஒரே குதூகலமாக இருந்துச்சு. யார் ரசூலுல்லாஹ், என்ன காதல் எங்க மேல உங்களுக்கு, நாங்கள்லாம் துவண்டு போய் விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த ஹதீஸை உங்க தலைமாட்டிலே எழுதி போட்டுட்டீங்களே யார் ரசூலுல்லாஹ். என்ன ஹதீஸ்? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷஃபாஅதி, என்னுடைய பரிந்துரை நாளை மறுமை நாளையிலே யாருக்கு தெரியுமா? லி அஹ்லில் கபாயிரி மின் உம்மதி, என் சமுதாயத்தினுடைய பெரும் பாவிகளுக்கு. சின்ன பாவம் செஞ்சவனுக்கு இல்ல, பெரும் பாவம் செஞ்சவன்லாம் வா, நான் வர்றேன், அங்க வா, பார்த்துக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், கவலைப்படாத, வா அங்க வா, நான் பார்த்துக்கிறேன் உன்னை. ஷஃபாஅதி லி அஹ்லில் கபாயிரி மின் உம்மதி, என் சமுதாயத்தினுடைய பெரும் பாவிகளுக்காயிருக்கும் என்னுடைய பரிந்துரை நாளை மறுமை நாளை. அல்லாஹ், யார் சொல்ல முடியும் இந்த மாதிரி பகிரங்க அறிவிப்பு?
பெருமானார் யோசிக்கல, இப்படி சொன்னா என் உம்மத்து பாவம் செய்ய ஆரம்பிச்சிருவானே. பெருமானார் யோசிக்கல. ஏன் யோசிக்கல சொல்லுங்க? அது ஒரு ரகசியம், அது அது தப்பல்ல, அது ஒரு ரகசியம். அது நம்ம யோசிப்போம்ல, இப்படி நம்ம சொன்னா அவனுக்கு வந்து நம்ம நம்மளே துளிர் விட்ட மாதிரி ஆயிருப்பா, அவன் செய்ய ஆரம்பிச்சிருப்பாப்பா அப்படி நம்ம யோசிப்போம்ல. நம்ம நமக்கு அறிவு என்ன ஒண்ணுமே இல்லை, நாம் யோசிப்போம். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் யோசிக்காமல் அறிவிப்பு செய்கிறார்கள், ஷஃபாஅத்தி லி அஹ்லில் கபாயிரி மின் உம்மதி, நாளை மறுமையிலே என்னுடைய பரிந்துரை என் சமுதாயத்தின் பெரும் பாவிகளுக்கு. அல்லாஹ் அக்பர். இப்ப சொல்லுங்க, நீங்க உங்களை நீங்க நேசிக்கிறீங்களா முகமது ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறீங்களா? உங்க கை உங்களுக்கு எதிராக, உங்க கால் உங்களுக்கு எதிராக, உங்க கண் உங்களுக்கு எதிராக, உங்களுடைய ஒட்டுமொத்த ஜிஸ்ம் நாளை மறுமை நாளையிலே உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும், உங்களை காட்டி கொடுக்கும், உங்களை கொண்டு போய் நரகத்துல தள்ளும். இந்த ஒட்டுமொத்த உடல், ஒட்டுமொத்த உடல் எந்த உடல் சுகத்திற்காக வேண்டி அல்லாஹ்வை மறந்தோமோ, எந்த உடல் சுகத்திற்காக வேண்டி ரமலானிலே நோன்பு கடமை என்று தெரிந்த பிறகும் கூட வைக்க மறுத்தோமோ. எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காதுங்க, ஏங்க நோன்பு வைக்கிறேங்கன்னா நோன்பு வச்சு பழக்கம் இல்லைங்க, சின்ன பிள்ளையிலேருந்தே பழக்கம் இல்லை. அல்லாஹ் அக்பர். சின்ன பிள்ளையிலேருந்து அல்லாஹ் உனக்கு ரிஸ்க் கொடுக்குறானடா பாவி. சின்ன பிள்ளையிலேருந்து அல்லாஹ் அவன் ஹயாத்தை உனக்கு கொடுத்துருக்கானே, சின்ன பிள்ளையிலேருந்து அவன் பார்வையை கொடுத்துருக்கானே, சின்ன பிள்ளையிலேருந்து அவன் கேட்கிற தன்மை அவன் பேசுகிற தன்மையை கொடுத்தானே, நீ நிப்பாட்ட மாதிரி அல்லாஹ் நிப்பாட்டி இருந்தா. அல்லாஹ் அக்பர். எந்த உடலுக்காக வேண்டி, எந்த உடல் சுகத்திற்காக வேண்டி நோன்பை விட்டோமோ, தொழுகையை விட்டோமோ, ஹஜ் உம்ராவை விட்டோமோ, நல்ல அமல்களை விட்டோமோ, தஹஜ்ஜத்தை விட்டோமோ, அந்த ஒட்டுமொத்த உடல் ஏ டு இசட் நாளை மறுமை நாளையிலே உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். ஆனால் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த பெருமானார் எந்த பெருமானார் தெரியுமா? இன்னைக்கு நம்ம விளக்கை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கோம். பெருமானார்களாம் மௌலுது ஓதக்கூடாது, வேற யாருக்கு நீ பா, யாருப்பா ஓதுவணி, யாருக்கு ஓதுவணி, யாரு உன்னைய காப்பாத்துவா? உங்க அத்தா வரமாட்டாருப்பா, உங்க அம்மா வரமாட்டாங்க, உன் புள்ள வரமாட்டான், உன் மனைவி வரமாட்டான், ஒட்டுமொத்த உம்மத்து உன்னை கை விட்டுரும். முகமது ரசூலுல்லாஹ் வருவாங்க. நீ அந்த நபிக்கு மௌலுது ஓத மாட்டேன்டா என்ன? இல்லை இல்லை, மௌலுதுல அதிகப்படியான வார்த்தை இருக்கட்டும், என்ன அதனால குறைஞ்சு போச்சு போல. புகழ்றதுனாலே அதிகப்படியா புகழ்றது தான் போல. பெருமானாரை யாரும் அல்லாஹ் என்று சொல்ல மாட்டோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்ன எந்த முஸ்லிமும் எந்த மூமினும் தலையை அறுத்தாலும் கூட முஹம்மது ரசூலுல்லாவை அல்லாஹ் என்று சொல்ல மாட்டான். அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான். ஏன் மௌலுது ஓதக்கூடாதுங்கிறேன்? பதுநசி துர்பாகியம். ஏமாந்துடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. உங்களை ஓதுங்கன்னு நான் சொல்லலை, ஓதாம இருந்தீங்கன்னா ஏமாந்துருவீங்க. இரண்டால் அந்த ஒரு ஜாத்து தான் நம்மை காப்பாற்றும், அந்த ஒரே ஒரு உருவம் தான் நமக்கு கை கொடுக்கும் மறுமையில். அல்லாஹ் இமாம் புஸைரி ரஹிமஹுல்லா, தஅமத்தஅத்துஹு நஸாரா ஃபீ நபியிஹிமி வஹக்கும் பி மா ஷஅத மத்ஹன் ஃபீஹி வஹத்தகிமி. பெருமானாரை எவ்வளவு புகழ வேண்டுமோ நீங்கள் புகழுங்கள். இமாம் பூசரி. ஆனால் நஸ்ரானிகள், கிறிஸ்தவர்கள் அவர்களினுடைய தூதராகிய ஈசாவை கடவுள்னு சொல்லிட்டார். அதை மட்டும் சொல்லாத, அவ்வளவுதான் இமாம் பூசரி. அதை மட்டும் சொல்லாதே, அதை தவிர என்ன என்னவெல்லாம் புகழ முடியுமோ புகழ். பெருமானாரை புகழ்ந்து கொள். ஏன் புகழணும்? நானே கூட பயான்ல சொன்னேன், ஒவ்வொரு வீட்லையும் மௌலது ஓதுங்க. பள்ளிவாசல்ல ஓதுனா பத்தாது, ஒவ்வொரு வீடுகளிலும் உங்களுக்கு மௌலது ஓத தெரிந்தா நீங்க ஓதுங்க, அல்லது தெரிந்தவர்களை அழைத்து ஓதுங்கள், அது பரக்கத். ஏன் தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அக்பர். மௌலிது ஷரீஃப் என்பது பெருமானாரை புகழ்வது, பெருமானாரை புகழ்வது. அந்த ஷம்சுன் அந்த பதருன், யா நபி பைத்ல வரும், யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும். அதுல ஒரு வரி, அந்த ஷம்சுன் யா ரசூலல்லாஹ், நீங்கள் தான் சூரியன். அந்த பதுருன் யா ரசூலல்லாஹ், நீங்கள் தான் சந்திரன். அந்த நூறுன் ஃபௌக நூரி, நீங்கள் எல்லா ஒளிகளுக்கும் மேலால் ஒளி. இது என்ன தப்பு வந்துச்சு? பெருமானார் சூரியன் தான், பெருமானார் சந்திரன் தான். பெருமானாரை நீங்க பார்த்துருக்கிறீங்களா? பார்த்தா உயிரை விட்டுருவீங்க முதல்ல. பெருமானாரை போன்ற அழகு உலகத்துல யாருக்கு இருந்துச்சு? நம்முடைய தாய் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த அந்த எகிப்திய பெண்கள் அவர்களினுடைய அழகிலே மயங்கி தங்களுடைய கைகளை அறுத்து கொண்டார்கள். என்னுடைய பெருமானாரை மட்டும் அவர்கள் பார்த்திருந்தால் ஈரக்கொலையை அறுத்திருப்பார்கள். அப்படி பேரழகு என் பெருமானார். சொல்றது யாரு? அவங்களுடைய அன்பு மனைவி ஆயிஷா, நம்முடைய தாய் ரலியல்லாஹு அன்ஹா. பெருமானாரை போன்ற அழகு உண்டா? பெருமானார் ஒளி. அதே ஆயிஷா நாய்க்கு சொல்லுவாங்க, ஒரு நாள் இருள், ஊசி கோத்துக்கிட்டு இருந்தேன், ஓட்ட தெரியல, பெருமானார் வந்தாங்க, ஒளி வந்து விட்டது. பெருமானார் வந்தார்கள், ஒரு பிரகாசம் வந்தது, ஊசியை கோர்த்து கொண்டு. பெருமானார் ஒளி, அவர்கள் நூர். என்ன விளங்கினோம் பெருமானாரை? அல்லாஹ் அக்பர். இந்த பெருமானார் நாளை மறுமை நாளையிலே எல்லோரும் நம்மளை கை விட்டுவாங்க, பெருமானார் நம்ம கை. நான் இந்த செய்தியை சொல்லிக்கிறேன். ஏன் பெருமானாரை மௌலூது ஓத வேண்டும்? மௌலிது என்பது புகழ்வது, பெருமானாரை புகழ்வது.
பெருமானாரை புகழ்ந்தா என்ன கிடைக்கும்? என்ன தெரியுமா கிடைக்கும்? நீங்கள் புகழுக்குரியவராக மாறிவிடுவீர்கள். பெருமானாரை யாரெல்லாம் உலகத்திலே புகழ்கிறார்களோ அவர்கள் புகழ் புகழுக்குரியவர்கள். இப்போ ஒண்ணும் இல்லைல்ல, ஒரே ஒரு உதாரணம் இப்ப நேரடியா நான் சொல்லவா? இப்ப இந்த பயான் பேசினேன், யூடியூப்ல பதிவு பண்ணிட்டேன், நான் போட போறேன். அல்லாவோட கிருபையில் அவுலியாக்கள் துவாவுல நிறைய பேர் பயான் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் என்னை புகழ்வாங்க. இந்த புகழுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் முகமது ரசூலுல்லாஹுவை புகழ்ந்தேன், அதனால் எனக்கு புகழ். போச்சா? இதான் விஷயம், அவ்வளவுதான். மௌலிது ஷரீப் என்பது பெருமானாரை புகழ்வது. ஓதி பாருங்களேன், அதுக்கு பிறகு பாருங்க அந்த வருஷம் எப்படி இருக்கு. நான் அனுபவிக்கிறேன் அனுபவிக்கிறேன். என் பெருமானாருடைய மௌலிது ஷரீஃபை ஒவ்வொரு ஆண்டும் என்னுடைய வீட்டிலே ஓதி உணவு கொடுத்து அதனால் பரக்காத்துகளை அனுபவிக்கிறேன், பேரானந்தமாக வாழுகிறேன். என் பெருமானாருடைய பிச்சை செஞ்சு பாருங்க. நீங்க வேண்டுமானால், உத்தரவு போடல, உங்க சாய்ஸ், விருப்பம் இருந்தால். அல்லாஹ் அக்பர். முடிக்கிறேன். ஆரம்பத்தில் நான் சொன்னேன்லே, எல்லா உறுப்புகளும் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். நாளை மறுமை நாளையிலே நம்முடைய உறுப்புகளே நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். ஆனால் பெருமானார் மட்டும்தான் நமக்காக வேண்டி அங்கும் வாதிடுவார்கள். எனவே நபியின் மீது காதல் கொள்வோம், காதல் பைத்தியங்களாக மாறுவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பல் முர்ஷிதி ஃபைசி வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.